மத்திய பட்ஜெட்டில் எந்த மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் மாநிலங்களுக்கு பாரபட்சம் காட்டப்படுவதாக கூறி எதிர்க்கட்சியினர் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்களவையின் தலைவர் ஜெக்தீப் தன்கர் தலைமையில் இன்று காலை அவை கூடியதும் காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவைத் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசினார். அப்போது மக்களவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட் மத்திய அரசு தங்கள் ஆட்சியை தக்க வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட பட்ஜெட் என்று விமர்சித்தார். இதற்கு ஆளும் கட்சி உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அவையில் கடும் அமளி ஏற்பட்டது. பின்னர் அவையில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மத்திய பட்ஜெட்டில் எந்தவொரு மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என்றும் முந்தைய ஆட்சியில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட போது ஒவ்வொரு மாநிலத்தின் பெயரும் குறிப்பிடப்பட்டதா என்றும் கேள்வி எழுப்பிய நிர்மலா சீதாராமன் மாநிலங்களின் பெயரை குறிப்பிடவில்லை என்றால் அது புறக்கணிப்பு ஆகாது என்று தெரிவித்தார். மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு காங்கிரஸ் அரசை விட ஏழு மடங்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது பதினான்காம் ஆண்டு வரையிலான காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட ஏழு மடங்கு அதிகம் என்றும் அவர் கூறினார். இதுபோன்று கர்நாடக மாநிலத்திற்கு ஏழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயும், தெலுங்கானாவிற்கு ஐந்தாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஆறு கோடி ரூபாயும், ஆந்திராவிற்கு ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாயும் ரயில்வே உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதர பிற்படுத்தப்பட்டோர் நலன் தொடர்பான நாடாளுமன்ற குழு உறுப்பினர்களை தேர்வு செய்வதற்கான தீர்மானம் மாநிலங்களவையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. மாநிலங்களவையில் இன்று காலை இது தொடர்பான தீர்மானத்தை மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் அறிமுகப்படுத்தி பேசினார். அப்போது மாநிலங்களவையின் பத்து உறுப்பினர்களை உள்ளடக்கிய இந்த குழுவை அமைப்பதற்கு ஒப்புதல் கிடைத்திருப்பதாக அவர் கூறினார். இதேபோன்று பொதுத்துறை நிறுவனங்களுக்கான நாடாளுமன்ற குழுவிற்கு மாநிலங்களவையின் ஏழு உறுப்பினர்களை பரிந்துரை செய்வதற்கான தீர்மானத்தையும் அமைச்சர் எல் முருகன் அறிமுகம் செய்தார். இந்த தீர்மானமும் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது. மத்திய அரசின் பொது பட்ஜெட் மீதான விவாதம் நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்றது. மாநிலங்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் நிதியமைச்சருமான ப சிதம்பரம் நாட்டில் வேலைவாய்ப்பின்மை பெரும் பிரச்சனையாக உருவெடுத்திருப்பதாகவும் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்தை அனைத்து பணிகளுக்கும் செயல்படுத்தாததே காரணம் என்றார். குறைந்தபட்ச ஊதியம், உறுதி செய்யப்பட்ட குறைந்தபட்ச ஆதரவு விலை ஆகியவற்றை வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்தார். அக்னிவீர் திட்டம், நீட் தேர்வு ஆகியவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்றும் ப சிதம்பரம் வலியுறுத்தினார். இதேபோன்று மக்களவையில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக உறுப்பினர் தயாநிதி மாறன் பேசுகையில் தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதியாக ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு பட்ஜெட்டில் ஒதுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
விலைவாசி உயர்வால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த பட்ஜெட்டில் பெருநிறுவனங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள சலுகை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். காங்கிரஸ் உறுப்பினர் குமாரி செல்ஜா பேசுகையில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளான அக்னிவீர் திட்டத்தை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் மத்திய அரசு புறக்கணித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். பாஜக உறுப்பினர் பிப்லப் குமார் தேப் பேசுகையில் பொருளாதார நடைமுறைகளை வெளிப்படைத்தன்மை கொண்டதாக மோடி அரசு மாற்றியிருப்பதாக கூறினார். அனைத்து தரப்பினருக்கான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அமைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அக்னி வீரர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என எல்லை பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநர் நிதின் அகர்வால் தெரிவித்துள்ளார். பணி நியமனத்தின் போது அக்னி வீரர்களுக்கு வயதிலும் தளர்வு வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சகம் மேற்கொண்டுள்ள முடிவின்படி மத்திய தொழிலக பாதுகாப்பு படையிலும் அக்னி வீரர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என அதன் தலைமை இயக்குநர் நினா சிங் அறிவித்துள்ளார். இதேபோன்று ரயில்வே பாதுகாப்பு படையிலும் அக்னி வீரர்களுக்கு இடஒதுக்கீடும் வயது மற்றும் உடல் தகுதி தேர்வில் தளர்வும் வழங்கப்படும் என அப்படையின் தலைமை இயக்குநர் மனோஜ் யாதவ் கூறியுள்ளார். காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பத்தி இரண்டாவது கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. ஆணையத்தின் தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கர்நாடகா மற்றும் கேரள மாநில நீர்வளத்துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஆகஸ்ட் மாதத்திற்கு நாற்பத்தைந்து டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசு இக்கூட்டத்தில் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது.